இதில் முதலாவது கேள்வி என்னென்னு சொன்னால், ஒரு ஹதீஸு சம்பந்தமான ஒரு கேள்வி. உம்மு ஐமன் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, வேறு எண்ணத்திற்கு இடமளிக்காமல் ஆயத்துல் குர்சி ஓதி படுத்த பிறகும் கெட்ட கனவுகள் வருகிறது. எந்த ஷைத்தானும் உங்களை நெருங்க மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கும்போது இதன் கருத்து குழப்பமாக இருக்கிறது. மேலும் மூன்று இரவுகளாக நீர் யாரிடம் பேசி வருகிறீர் என்று கேட்டு அவன்தான் ஷைத்தான் என்று நபி அவர்கள் கூறியதிலிருந்து அவன் உண்மையான ஷைத்தான் என்ற கருத்தில் கூறுவதுதான் பொருத்தமாக இருக்கும். அவன் தீயவன் என்ற கருத்தில் ஷைத்தான் என்று சொல்வதில் அர்த்தம் இருக்காது. மூன்று முறை வாக்குறுதியை மீறி திருட வந்தவன் தீயவன் என்பது யாரும் சொல்லித் தெரிய வேண்டிய அளவிற்கு உள்ள இல்மு அல்ல. எனவே இந்த ஹதீஸ், இந்த புகாரி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினொன்றாவது ஹதீஸ் சரியானது தானா கேட்குறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினொன்றாவது புகாரியில் உள்ள ஹதீஸை பற்றி அது கொஞ்சம் குழப்பமாக இருக்கிறது பற்றி அவங்க சொல்லிவிட்டு இது சரியான ஹதீஸாக இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினொன்றாவது ஹதீஸை ஏற்கனவே முழுசாக அறிந்தவர்களுக்கு தான் இந்த கேள்வி விளங்கும். விளங்காதவங்களுக்கு நம்ம முழுசாக அந்த ஹதீஸை சொல்லிவிட்டு இந்த கேள்விக்கு செல்லணும். அந்த ஹதீஸ் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து ரமலானுடைய ஜக்காத், ரமலானுடைய ஜக்காத்துன்னு சொன்னால் ஃபித்ராவை சொல்லுவாங்க. அந்த ரமலானுடைய ஜக்காத்தை நிர்வகிக்கிற பொறுப்பை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு தந்திருந்தார்கள் அபூஹுரைரா சொல்கிறார். அப்போ ரமலானுடைய ஜக்காத் என்பது மக்கள்கிட்ட திரட்டி அதை ஒரு நிர்வாகத்தின் கீழே வைத்து மக்களுக்கு விநியோகிக்கிற ஒரு வழக்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தி இருந்தார்கள் என்ற அடிப்படையில் அபூஹுரைரா அவர்களை ஒரு வருஷம் என்ன செய்கிறாங்க, நீ தான் ஜக்காத்துல் ஃபித்ர் ஃபித்ரா சதக்காவையெல்லாம் வசூல் பண்ணி அதை நிர்வகிக்கிற பொறுப்பு உனக்குரியது அப்படின்னு ஒப்படைச்சிருந்தாங்க. அதை பாதுகாக்கிற பொறுப்பு, கருவூலத்தை பாதுகாக்கிறது. அப்போ நான் அந்த கருவூலத்தை பாதுகாத்து கொண்டிருக்கும் பொழுது ஒருவர் வந்தார். வந்து அந்த உணவுகளை எல்லாம் அள்ள ஆரம்பித்தார். ஜக்காத்துனா அந்த ஃபித்ரா சதக்காண்டா பேரிச்சம்பழம், கோதுமை, திராட்சை, திராட்சைனா கிஸ்மிஸ், இந்த மாதிரி விஷயம் என்னென்ன அவங்க சாப்பிட்றாங்களோ அதுகளில் இருந்து ஃபித்ரா கொடுத்துருப்பாங்க. அந்த உணவுகளை எல்லாம் வந்து அவர் ஆள் திருட திருட ஆரம்பிக்கிறார். உள்ளே நுழைஞ்ச ஒரு ஆள் என்ன செய்கிறாரு, அதை வந்து அள்ள ஆரம்பித்தார். உடனே நான் அவரை பிடித்து விட்டேன். அல்ல இவர் தானே பாதுகாவலராக இருக்கிறாரு, அதை நான் பிடித்து விட்டேன். பிடித்து உன்னை வந்து இப்போ ரசூல்லாட்ட கொண்டு போய் ஒப்படைக்க போகிறேன், நீ திருடி விட்ட காரணத்தினால் உன்னை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒப்படைக்க போகிறேன் என்று நான் சொன்னேன்.
அப்போ அவன் சொன்னான், அந்த பிடிபட்டவன் சொன்னான், எனக்கு ரொம்ப தேவை இருக்கிறது, எனக்கு குடும்பங்கள் வேறு இருக்கிறது, கடுமையான வறுமையில் வேறு நான் இருக்கிறேன், அதனால் என்னை விட்டுரு அப்படின்னு சொன்னோடனே நான் விட்டுட்டேன், கெஞ்சிறானு சொல்லி விட்டு விட்டேன். காலை நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் சென்ற பார்த்தேன். அப்போ அவங்க கேட்டாங்க, நேற்று உன்னிடத்தில் பிடிபட்ட அந்த கைதி என்ன செஞ்சான், என்ன ஆனான், அவன் செய்தி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நேற்று இரவு ஒருத்தன் வந்திருக்கிற ஒரு விஷயம் ரசூல்லாவுக்கு தெரியுது. தெரிஞ்சு என்ன செய்கிறாங்கன்னா, நேற்று வந்தான ஒருத்தன் பிடிபட்டான அவன் அவன் நிலைமை என்ன, அந்த செய்தியை சொல்லுங்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா சொல்கிறாரு, அவன் ரொம்ப வறுமையில் இருப்பதாகவும் பிள்ளை குட்டிகள்லாம் இருப்பதாகவும் சொல்லி அவன் கெஞ்சினான், இறக்கப்பட்டு நான் அவனை விட்டுட்டேன், இறக்கப்பட்டு அவனை விட்டுட்டேன் அப்படிங்கிறார். அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, அவன் உன்னிடத்தில் பொய் சொல்லியிருக்கிறான், மறுபடியும் வருவான் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அப்போ மறுபடியும் அவன் வருவான்ட்டு இவர் காத்துக்கிட்டு இருக்கிறார். சொன்னபடியே மறுபடி மறுநாள் வந்தான். வந்து இதே மாதிரி எனக்கு தெரியாமல் அந்த உணவுகளை எல்லாம் அள்ள ஆரம்பிக்கிறான். உடனே அவனை பிடித்து நேற்று சொன்ன மாதிரியே ரசூல்லாட்ட கொண்டு போயிடுவேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவன் நேற்று சொன்ன மாதிரி நினைஞ்சான்னு கேட்டால், இல்லை என்னை விட்டுரு, நான் கஷ்டப்படுறவன், தெரியாதனமாக திருடிவிட்டேன், இனிமேல் நான் தெரியாமல் திருட மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே இறக்கப்பட்டு நான் விட்டுட்டேன். மறுநாள் காலையில் ரசூல்லா போய் பார்த்த உடனே அபூ ஹுரைராவே என்ன என்னாச்சு, அவனுடைய கதை என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அபூ ஹுரைரா சொல்கிறாரு, இதே மாதிரி அவன் வறுமைன்னு சொன்னான், இறக்கப்பட்டு நான் விட்டுட்டேன். அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, பொய் சொல்லியிருக்கிறான், மறுபடியும் வர வரமாட்டேன், நல்ல பொய் அது, மறுபடியும் வருவான் என்று சொன்னார்கள். அப்போ நான் மூணாவது நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சொன்னபடியே வந்தான். வந்து இந்த மாதிரி உணவுகளை எல்லாம் அள்ள ஆரம்பித்தான். அப்போ நான் ரசூல்லாட்ட கொண்டு போய் தான் கடைசி மூணு தடவை இதே மாதிரி செஞ்சு விட்டேன், இனிமேல் உனக்கு மன்னிப்பே கிடையாது, அப்போ ரசூல்லாட்ட கொண்டு போய் ஒப்படைக்க போகிறேன் என்று சொன்ன உடனே அவன் சொல்கிறான், நீ வந்து உனக்கு சில சொற்களை நான் கற்றுத்தர்றேன், அது உனக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும், அதனால் என்னை விட்டுரு அப்படின்னு சொல்கிறான். அப்போ அவர் கேட்குறாரு, என்ன சொற்கள் அப்படின்ற உடனே அவன் சொல்கிறான், நீ படுக்கைக்கு செல்லும் பொழுது ஆயத்துல் குர்சி ஓதிக்க, அந்த ஆயத்துல் குர்சி முழுசும் ஓதிக்க, இப்படி ஓதினாயானால் அல்லாவிடமிருந்து உனக்கு காவலன் பாதுகாப்பு இருந்து கொண்டே இருக்கும், உன்னை சைத்தான் நெருங்கவே சுபுகு சுபுகு வரைக்கும் உன்னை சைத்தான் நெருங்கவே மாட்டான், உனக்கு ஒரு செய்தியை நான் சொல்லித்தர்றேன் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு நல்ல ஒரு செய்தியை சொல்கிறான்னு நான் விட்டுட்டேன். ரசூல்லாட்ட போனோன்னு கேட்டாங்க, என்ன என்னப்பா ஆச்சு, நேற்று என்ன ஆச்சுங்கிறாங்க. அப்போ நான் சொன்னேன், அவன் எனக்கு சில சொற்களை வந்து கற்றுத்தர்றேன்னு சொன்னான், பயனுள்ளதுன்னு சொன்னான், அதனால நான் அவனை விட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ ரசூல்லா கேட்குறாங்க, அது என்ன, அவன் என்ன தான் உனக்கு சொன்னான்?
அப்போ அபூஹுரைரா சொல்கிறார், அவன் என்ன எனக்கு சொன்னான்னு கேட்டால், நீ உன்னுடைய படுக்கைக்கு செல்லும் பொழுது இந்த ஆயத்துல் குர்சியை ஓது, சுபுகு வரைக்கும் உனக்கு ஷைத்தான் உனக்கு நெருங்க மாட்டான் என்று எனக்கு இந்த செய்தியை அவர் சொல்கிறார். அப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அவன் உன்னிடத்தில் உண்மை தான் சொல்லியிருக்கிறான். அந்த ஆயத்துல் குர்சி சம்பந்தமாக அவன் சொன்னது உண்மை. ஆனால் ஒஹுவ கதுபுன், அவன் பொய்யன், அவன் பொய்யன் தான். பொய்யன்னு சில நேரத்தில் உண்மை சொல்லுவான்ல, அவன் உண்மை சொல்லியிருக்கிறான். சொல்லிவிட்டு தாழமு மன் துஹாத்திபு மூன்று சலாசலையாளின், மூன்று நாட்களாக மூன்று இரவுகளாக நீ யாரோடு பேசி கொண்டிருக்கிறாய் என்று உனக்கு தெரியுமா? அவன் வந்தான் அவன் யாருன்னு உனக்கு தெரியுமான்னு கேட்குறாரு கேட்குறாங்க. அப்போ அபூஹுரைரா சொல்கிறாரு, தெரியலையே. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, தாக்க ஷைத்தான், அவன்கிட்ட வந்தவன் ஷைத்தான் தான் அப்படின்னு வருது. இதுதான் அந்த மொத்த ஹதீஸ், மொத்த ஹதீஸுடைய முழு மொழிபெயர்ப்பையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். அப்போ இதில் தான் அவர் கேள்வி கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னு கேட்டால், இது வந்தவன் ஷைத்தானா அல்லது மனிதர்களில் கெட்டவர்களை ஷைத்தான்னு சொல்லுவோம்ல, அதுக்கும் ஆதாரம் இருக்குதுல்ல, அந்த கணக்கில் உள்ளவனா என்ற ஒரு சந்தேகம் ஃபஸ்ட்டு வருது. இந்த சந்தேகம் வருவதற்கு என்ன காரணம்னு கேட்டால், இதில் உள்ள சில வாசகங்களை பார்க்கும் பொழுது இவன் ஷைத்தானா இருக்க முடியாது என்று விளங்குற மாதிரி வாசகமும் இந்த ஹதீஸில் இருக்கிறது. சில வாசகங்களை பார்க்கும் பொழுது நிஜமாகவே ஷைத்தான் தான் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் கொள்வதற்கும் சில வாசகங்கள் இருக்கிறது. முதலாவது வாசகம் என்னன்னு கேட்டால், ஷைத்தான்கிறவன் ஜின் இனத்தை சேர்ந்தவன். ஜின் இனத்தை சேர்ந்தவர்களுக்கு வந்து எது எது உணவு என்று சொல்லும் பொழுது எலும்புகள் எலும்புகள் தான் அவங்களுடைய உணவு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லி தந்திருக்கிறாங்க. அந்த அடி அந்த அடிப்படையில் இது புகாரில் மூவாயிரத்தி எட்நூற்றி அறுபதாவது ஹதீஸில் இருக்குது. அப்போ ஷைத்தான்களுடைய உணவு வந்து நம்ம சாப்பிட்ற உணவுகள் வந்து ஷைத்தானுடைய உணவு கிடையாது. எலும்புகளை நீங்கள் அசுத்த அந்த சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்வதற்கு எலும்பை நீங்கள் பயன்படுத்தாதீங்க. ஏன்னு கேட்டால் அது வந்து ஜின்களுடைய உணவு அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ ஜின்னில் சேர்ந்தவன் தானே ஷைத்தான்கிறது. கான மினல் ஜின்னி, ஷைத்தான் என்பவன் வந்து ஜின்னில் ஒருவனாகத்தான் இருந்தான் என்று குர்ஆனில் இருக்கிறது. அந்த அடிப்படையில் இவன் ஷைத்தானாக இருந்தான் என்று சொன்னால் மனிதர்கள் உட்கொள்ளக்கூடிய ஒரு உணவை வந்து அவன் எடுக்க மாட்டான். இதை எடுத்துக்கிட்டு போய் இந்த பேரிச்சம்பழத்தையும் திராட்சையும் கொண்டு போய் அவனுடைய உணவாக எடுத்துக்கொள்கிற வழக்கம் அந்த தன்மை அவனுக்கு இல்லை. நம்முடைய உணவுகள் வேறு, அவனுடைய உணவு வேறு என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கிட்ட காரணத்தினால இவன் வந்து அந்த அள்ளிக்கிட்டு போகிறான் இல்லையா, அப்பவும் சொல்கிறான் எனக்கு குடும்பம்லாம் இருக்குது, எனக்கு பசியாக இருக்குது, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்வதில் இருந்து மனிதர்களுக்கு உரிய உணவைத்தான் அவன் எடுக்க வந்திருக்கிறான். மனிதனைப் போலவே தனக்கு தேவை இருக்குது என்று முறையிட்டிருக்கிறான். மூணு நாளும் அதை தான் முறையிட்டிருக்கிறான். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இவன் வந்து ஒரு மனிதன், மனிதனுடைய மனிதனாக தான் இருக்கிறான் இவன் அப்படிங்கிறது விளங்க முடிகிறது. அடுத்ததாக வந்து ஷைத்தானை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது ஷைத்தானை வந்து நம்ம வந்து பார்க்க முடியாதுங்கிறான். நபிமார்கள் பார்ப்பாங்க, அதுக்கு அல்லாஹ் காட்டுவான், அது வேறு விஷயம். ஆனால் நபிமார்களை எல்லா நேரத்துலையும் பார்க்க மாட்டாங்க. சில நேரம் சில நேரத்தில் நபிமார்களுக்கு ஷைத்தானே அல்லாஹ் வந்து செய்வான், தெரிகிற மாதிரி காட்டுவான். ஆனால் ஷைத்தானை நாம் பார்க்க இயலுமா அப்படின்னு சொன்னால், ஷைத்தான் ஜின்னு எல்லாத்தையும் தான் பார்க்க இயலுமான்னு கேட்டால், ஏழாவது சூறாவில் இருபத்தி ஏழாவது வசனத்தில் யா பனி ஆதம, ஆதமுடைய மக்களே, லா எஃப்தி நன்னக்கும் ஷைத்தானு, ஷைத்தான் உங்களை குழப்பத்தில் ஆழ்த்திவிட வேண்டாம். கமா அஹரஜ அபவைக்கும் எனல் ஜன்னா, உங்களுடைய தாய் தந்தையர் ஆதம் ஹவ்வாவை சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றினான அந்த மாதிரி உங்களை வழிகெடுத்து விட வேண்டாம் என்று சொல்லிவிட்டு, இன்னஹு யராக்கும் ஹுவ, அவனும் வ கபீலுஹு, அவனுடைய கூட்டத்தினரும் உங்களை காண்கிறார்கள். மின் ஹைசுலா தரவுனகும், நீங்கள் அவர்களை காணாத வகையில் உங்களை காண்கிறார்கள். அப்போ ஷைத்தான்கள் வந்து உங்களை பார்க்குறாங்க, நீங்கள் ஷைத்தானை பார்க்க இயலாது, அதனால் கவனமாக இருந்துக்கிறங்க அப்படின்னு சொல்லி ஏழாவது வசனத்தில் இருபத்தேழு வசனத்தில் ஷைத்தானை சொல்லும்போதே, உனக்கு பார்க்க இயலாதுப்பா, ஷைத்தான் ஒருத்தன் இருக்கிறான், தெரியலையேன்னு அலட்சியமாக இருந்துடாத, அவன் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறான், நீ அவனை பார்க்கலை அப்படின்னு இருபத்தி ஏழு ஏழு இருபத்தி ஏழு வசனத்தில் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், அந்த ஷைத்தான் சம்மந்தப்பட்ட அந்த ஹதீஸில் அவனை வந்து இப்போ இவர் பார்த்துருக்கிறார். அபூஹுரைரா மூன்று நாட்களாக பார்த்துருக்கிறார், போய் பிடித்திருக்கிறார். மனிதனை பிடிக்கிற மாதிரி செய்கிறாரு, ஓடி போய் பிடித்து விட்டேன், நம்முடைய பிடிக்கிறெல்லாம் வரமாட்டான் சைத்தான்கிறவன். அப்போ மனுஷனுங்கிற மாதிரி தான் அவன் செய்கிறாரு. அவனுடைய உணவு அள்ளுவது மனுஷன் மாதிரி இருக்கிறது. அவனுடைய முறையிட்டதும் எனக்கு வறுமையாக இருக்குது, எனக்கு குடும்பம் குட்டியெல்லாம் இருக்குது, புள்ள குட்டியெல்லாம் இருக்கிறாங்க, நான் சிரமப்படுறேன், கஷ்ட ஜீவனம் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்வதிலிருந்து அவன் ஒரு மனிதனுடைய தன்மையைப் போல முறைப்பாடு செய்கிறான். இவரும் மனிதன் மாதிரியே போய் தான் பிடிக்கிறாரு. பிடிச்சதுலேருந்து அவனை பார்த்தும் இருக்கிறாரு, பிடிச்சும் இருக்கிறாரு மூணு நாளைக்கு. அப்போ இது வந்து நிஜ சைத்தானை இருந்தான்னு சொன்னால் அவன் வந்து எதாவது அழுகிட்டு போகிறதுங்கிறது வந்து இப்போ இவருக்கு பார்க்க முடியாது. அபூஹுரைராவுக்கு தெரியாமல் அள்ளிட்டு போயிருப்பான். அவன் நமக்கு தெரிய மாட்டானே. உணவுகளை அள்ளுறதுக்கு வந்த உணவுகளை போது அள்ள மாட்டான், அது அவனுடைய வேலையே கிடையாது. அப்போ உணவுகளை அள்ளிக்கிட்டு போகிற, களவாண்டுட்டு போகிற வேலையை வந்து மனுஷன்தான் செய்வான். சைத்தான் வந்து எந்த வீட்லையாவது ஒரு பொருள் உணவு உணவுப் பொருள் எங்கேயாவது காணா போய் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? சைத்தான் ஒன்று இருந்து அள்ளிட்டு போகிறா இருந்தால் ஒவ்வொரு வீட்லேயும் இங்கே களவு போயிட்டே இருக்குமே. அப்போ அந்த மாதிரிலாம் இது வரைக்கும் பதினாலு நூற்றாண்டுகளாக எங்கேயும் நடந்தது கிடையாது. அப்போ இந்த ஒரு சம்பவத்தில் தான் அப்படியே சைத்தான் அள்ளிட்டு போனான்னு வருது. அப்போ உணவுகளை அள்ளிக்கிட்டு போகிறான் என்ற விஷயம் சைத்தானுடைய இது கிடையாது. அவனை பார்க்கறது என்பதும் சைத்தானுடைய கிடையாது. அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு பார்க்கும் பொழுது இவன் ஒரு கெட்ட ஒரு ஆளாக இருந்திருக்கிறான் அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த கோணத்தில் பார்த்தா வழங்குறது. இன்னொரு கோணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இல்லை இவன் நெஜ சைத்தான் தான். ஏன்னு கேட்டால் ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அவன் வந்து செய் யார் யார்கிட்ட நீ பேசிகிட்டு இருக்கிறாய் என்று தெரியும், மூணு நாளாக யார்கிட்ட நீ பேசினாய் தெரியுமா, அவன் சைத்தான் தான் என்று ரசூல்லாவே நினைச்சிட்டாங்க. கேட்டு விளக்கத்தை கொடுத்துட்டாங்க. கெட்ட மனுஷங்கிறது சொல்லியா தெரியணும், அவன் தான் கெட்ட வேலையை தான் செய்கிறானே, அதை சொல்வதற்கு ரசூல்லாவுடைய நோக்கம் இல்லை. அவன் சைத்தான், சைத்தான் தான் உன்கிட்ட வந்திருக்கிறான் என்று சொல்கிறதை வைத்து பார்க்கும் பொழுது நிஜ சைத்தானை குறிக்கிற மாதிரி வருகிறது. அது போக இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், அவன் வந்து அந்த ஆயத்துல் குர்சியெல்லாம் கற்றுக் கொடுத்தான்னு வருதுல்ல, ஆயத்துல் குர்சி உனக்கு நன்மை இருக்கும்னு, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஒரு சைத்தானாக இருந்தால் தெரியறதுக்கெல்லாம் தெரிஞ்சு வச்சுருப்பான்ல, அந்த மாதிரியான வாய்ப்பு இருக்குது. ரசூல்லாவுடைய நிலைப்பாடு, மார்க்கத்து நிலைப்பாட்டையே அவன் தெரிஞ்சு வச்சு கூட என்ன செய்யலாம், வழிகெடுக்கிறதுக்காக கூட சில நல்லதையும் சொல்லலாம். அந்த மாதிரி. அதுபோக நேற்று வந்தவன் யார் தெரியுமான்னு மூணு நாளும் ரசூல்லாவை கேட்குறாங்க. அப்போ சைத்தான் மாதிரியான ஆள் வந்திருந்தால் தான் அந்த வகி மூலமாக அது அறி அறிவிக்கப்பட்டு, ஒரு திருடன் வந்திருந்தாருன்னா அதை போய் வகையில் போட்டு அறிவித்து கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இப்படி பல கோணங்களில் சிந்தித்து பார்த்தால் சைத்தானே தான் வந்திருக்கிறான்னு வருது. அதே நேரத்தில் வந்து இந்த இரண்டு இரண்டும் வந்து சரின்னு நினைக்க முடியாது. ஏன்னு கேட்டால் சைத்தான் நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா சைத்தான் எதுக்கு இந்த உணவு வாழ்கிறான் என்ற கேள்வி நிற்கும். சைத்தானை போய் மனுஷன் எப்படி பிடிக்க முடியும், இந்த கேள்வி நிற்கும். இவர் எப்படி பார்த்தார் அபூஹுரைரா, இந்த கேள்வி நிற்கும். அப்போ அந்த இந்த சைத்தான் முடிவு எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அது ஒரு திருப்திகரமான முடிவு என்று உங்களுக்கு சொல்ல முடியாது. மனுஷன்னு முடிவு எடுத்தாலும் அப்போவும் நீங்கள் திருப்திகரமான முடிவுன்னு சொல்ல முடியாது. மனுஷன் ரசூல்லா சைத்தான்னு சொல்கிறாங்க, நேற்று வந்தானே என்ன நினச்சின்னு ரசூல்லா விசாரித்து கேட்குறாங்க. அவன் வந்து அவன் பொய்யன், ஆனால் உண்மையை தான் சொல்லியிருக்கிறான். அவன் சொன்ன அந்த விஷயம் உண்மையாக இருக்கிறது, பொய்யா இருக்கிறது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சைத்தான் மனுஷன் கெட்ட மனுஷனுங்கிறத சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அவன் தான் திருட வந்திருக்கிறானே, அதை கெட்டவன் தானே. அப்போ இது உனக்கு தெரியாத முறையில் ஒரு சைத்தான் தான்ப்பான்ற ரசூல்லா விளக்குனாங்கன்னு வருது. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் மனிதன் முடிவெடுத்தாலும் இந்த சைத்தாண்டு அந்த சைத்தான் என்ற கருத்தை தரக்கூடிய வாசகங்களுக்கு மாற்றமாக இருக்குது. சைத்தான் என்ற முடிவு ஒன்று எடுத்து முடித்தீங்கன்னு சொன்னால் அவன் மனுஷனாக தான் இருப்பான்ங்கிற கருத்தை தரக்கூடிய வாசகங்கள் இதில் இருக்குது. அப்போ இதில் வந்து அவருக்கு அவருடைய கேள்வி என்னன்னு கேட்டால், அதுபோக இந்த ஆயத்தில் குர்சி ஓதுனா சைத்தான் நெருங்கவே மாட்டான் என்று வேறு இதில் வருகிறது. நடைமுறையில் பார்த்தோம்னு சொன்னால் அது மனுஷனாக இருக்கட்டும் சைத்தானாக இருக்கட்டும், எந்த கருத்தை வச்சு பார்த்தாலும் அந்த அந்த வார்த்தையை ரசூல் அங்கீகரிச்சிட்டாங்கல்ல. சதக்க உன்னிடத்தில் உண்மையை சொல்லிவிட்டான், ஓஹோ கது அவன் பொய்யன். அப்போ அந்த ஆயத்தில் குர்சி சம்பந்தமாக அவன் சொன்னது சரின்னு ரசூல்லா சொன்னதாக வருகிறது. ஆனால் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம், சைத்தான் வந்து இரவில் வந்து நம்ம ஆயத்தில் குர்சி வச்சு படுத்தாலும் நெருங்குகிறான். சைத்தான் நெருங்க முடியாதுன்னு சொல்ல முடியலை, கெட்ட கனவுகள் மூலமாக நம்மள்கிட்ட வருகிறான். இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இந்த ஹதீஸு சரியானதாக இருக்காதோ இந்த ஹதீஸ் வந்து ஏற்கத்தக்க ஹதீஸா இல்லையோ, இதுதான் அவருடைய கேள்வி. ஏன்னு கேட்டால் சைத்தான்னு முடிவெடுக்க முடியலை, முடிவெடுத்தாலும் அதில் கேள்விகள் தொக்கி நிற்கிறது. மனுஷன்னு முடிவெடுக்க முடியலை, அப்போ அது பூர்ணமான ஒரு திருப்தியை தரக்கூடியதாக அது அமைந்திருக்கவில்லை. இது ரெண்டையும் வச்சு பார்க்கும் பொழுது அப்போ இது குழப்பமான ஒரு அடிப்படையில் இருக்கிறதுனால இதை வந்து இந்த சைத்தான் வந்து அள்ளிட்டு போனதுங்கிற ஒரு சம்பவம் வந்து தவறான செய்தியாக இருக்குமோ என்று கேட்குறார். அப்போ இந்த கோணத்தில் சிந்தித்தோம்னு சொன்னால், ஏன்னா முரண்பாடாக வருதில்ல, சைத்தான் தான் சைத்தான் அவன் இருந்தான்னா சைத்தான் செஞ்ச வேலையை செய்யணும், மனுஷன் இருப்பானே ஆனால் மனுஷன் செஞ்ச வேலையை செய்யணும். அப்போ இதில் வந்து மனுஷன் செய்கிற வேலையை செய்கிறான்னு வருது, சைத்தான் செய்கிற வேலையை செஞ்சான்னு வருது. முரண்பட்ட விஷயங்கள் வரும் பொழுது வந்தவன் மனிதன் ரசூல்லா இருந்துச்சுன்னா குர்ஆனுக்கு மாற்றமாக சொன்ன மாதிரி வருதுல, அவன் தான் சைத்தான்னு சொன்னால் சைத்தானை தான் பார்க்க இயலாது, இவர் பார்த்துருக்கிறார். அது எப்படி சைத்தான் முடிவு எடுத்துட்டீங்கன்னா சைத்தானை தான் சைத்தான் உங்களை பார்ப்பான், நீங்கள் சைத்தானை பார்க்க முடியாது நல்லா சொல்லிட்டான். அப்போ இந்த குழப்பம் இருக்கிறதுனால இந்த ஹதீஸ் வந்து தவறானதாக இருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வி வருகிறது. அந்த என்கிட்ட கண்டிப்பாக அந்த முரண்பாட்டுக்கு தீர்வு யாருமே சொல்ல முடியாது. நீ யார்கிட்ட கேட்டாலும் சரி, இந்த சைத்தான் தான் என்பதில் எதிராக என்ன கேள்வி கேட்குறோமோ அதுக்கு அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. மனுஷன்தான் என்று சொல்கிறவங்கள்ட்ட எதிர்ப்பான என்னென்ன கேள்வி இந்த ஹதீஸில் வருகிறதோ அதுக்கு அவங்க ஏற்கத்தக்க ஒரு பதிலை சொல்ல முடியாது. அப்போ முரண்பாட்டோடு தான் இந்த ஹதீஸை ஏற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கிறது. அப்போ முரண்பாடோடு இருக்கும் என்று சொன்னால் அந்த ஹதீஸை நம்ம தள்ளி வச்சிடலாமேங்கிற கேட்குறாரு. இது ஒரு சரியான பார்வை தான். இந்த ஜக்காத்தை வசூலிக்கிற அங்கே வந்துட்டு சைத்தான் அள்ளிக்கிட்டு போகிறது அந்த மாதிரியான வேலையெல்லாம் என்ன செய்ய மாட்டான், சைத்தானுடைய வேலை கிடையாது. அப்போ ஃபித்ராவை சதக்காவை எல்லா இடத்துலையும் திணி விநியோகித்துக்கிட்டு இருக்கிறாங்க, வ வசூல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அங்கே எல்லாம் களவ களவாண்டுட்டா போகிறாமா, களவாங்க தேவை என்ன இருக்குது? சைத்தான் வந்து களவாண்டு போகிறது தேவையே இல்லை. இப்படி வர்றதுனால இந்த சம்பவமே டவுட் டவுட்ஃபுல்லாக தான் இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாமன்னா சரியான முடிவாக எடுப்பதாக இருந்தால் அப்படி தான் எடுக்கணும். ஆனால் சில சில இதில் அம்சங்களை நம்மளே நினைஞ்சிருப்போம், சைத்தான் சொன்னால் கூட உண்மையை சொன்னால் ஏற்றுக்கிறணும் என்பதற்குன்னு ஆதாரமாக இதை வச்சு பேசியிருப்போம், பேசி இருக்கிறோம். இதில் உள்ள சின்ன சின்ன பாயிண்ட்களை எடுத்துக்கொண்டு போதால் ஜக்காத்தை வசூலிப்பதற்கு அபூஹுரைரா நியமித்திருந்தார்கள்னா ஃபித்ரா சதக்காவை வசூலித்து என்ன செய்யலாம், விநியோகம் என்பதற்கு கூட அந்த ஹதீசன் ஆதாரமாக காட்டுவோம். துணுக்கு துணுக்காக காட்டும் பொழுது அது கரெக்டு மாதிரி தெரிகிறது. ஒட்டுமொத்த ஹதீஸையும் வச்சு பார்க்கும் பொழுது முதல்ல இந்த ஹதீஸு சரியா சைத்தானா மனுஷனா அது தீர்வு வரணும். சைத்தாண்டு வந்தீங்கன்னா மனுஷன் சொல்வதற்குரிய எந்த காரணத்துக்கும் பதில் இருக்கணும். இல்லை மனுஷன்தான் என்று சொல்வீர்களே ஆனால் அவன் சைத்தான் இல்லைங்கிறக்குரிய அனைத்து காரணங்களுக்கும் பதில் இருக்கணும். அப்போ இந்த கே இந்த சைட்லேருந்து கேட்குற கேள்விக்கு அந்த சைட்லேருந்து பதில் வர மாட்டேங்குது. நம்மளே ரெண்டு சைடில் இருந்துக்கிறோமே. நான் வந்து சைத்தான்கிற சைடில் நின்று கொண்டு சில கேள்விகள் கேட்டால் மனிதனுங்கிற சைட்லேருந்து சொல்லக்கூடியவங்களுக்கு அதுக்கு ஆன்சர் சொல்ல முடியலை. நான் மனிதன் என்று அவனை வைத்துக்கொண்டு நான் சில கேள்விகளை கேட்டால் அது சைத்தான் தான் என்று சொல்லக்கூடியவங்களால் வந்து ஏற்கத்தக்க பதில் சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு குழப்பம் இருக்கும் என்று சொன்னால் வகையில் வந்து மா மார்க்க விஷயத்தில் குழப்பம் வராது. அதனால் இது வந்து இப்லீஸ் அவர் பார்த்தது போனதெல்லாம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இது நடந்திருக்க முடியாத ஒரு ஒரு ஊடுருவல் மாதிரி கருதுவதற்கு தான் அதிகமான இடம் இருக்குது. அப்படி எடுத்துகிட்டு போயிடலாம். ஏன்னு கேட்டால் இது சைத்தானான்னு முடிவு எடுத்தால் தானே பின்பற்றணும்னு அவசியம் வரும், அல்ல மனுஷன்தான்னு முடிவு எடுத்தால் தானே பின்பற்றணும் அவசியம் வரும். இது சம்பவமே உண்மையா என்பதில் டவுட் வரும் பொழுது இதை நம்ம தவிர்த்து விடுவது நல்லதாக இருக்கிறது. ஏன்னாட்டா இதை சொன்னாலும் நம்ம திருப்தி அடையக்கூடிய பதில் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் வந்து அதை சந்தேகத்துக்குரிய ஹதீஸாவை நம்ம விட்டுறலாம்.